வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயங்களை தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே பதிவானது விவாகமான புருஷர்கள் ஆண்கள், ஸ்திரீகள் பெண்கள் இருவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விளக்கம்தான் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புருஷர்களாக பிறந்த ஆண்களுக்கும் ஆண்களும் ஸ்திரீகளாக பிறந்த பெண்களும் தயவு செய்து இனியாவது இதில் ஓரளவுக்காவது கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல், அதாவது விவாகத்தை பற்றி நேற்றைய பதிவிலே சொன்னோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினத்திலே இந்த பாணிக்கிரகணம் முடியுறது. பாணிக்கிரகணம் முடிஞ்ச உடனே நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், நேரம் இந்த கணவருடைய வீட்டிற்கு வந்து விளக்கேற்றுவார்கள். இந்த வைபவங்கள்லாம் முடிஞ்சது. அதாவது ஒரு ஆணாகப்பட்டவன் அந்த பெண்ணானவள் தங்களை நம்பிதான் வந்திருக்கின்றாள் என்று நினைத்து கொள்ள வேண்டும். அந்த பெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய உயிரே இவர்தான் என்று நினைத்து கொள்ள வேண்டும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது.
ஆனால் ஆண்களாகப்பட்டவர்கள் தான் சொல்வதைத்தான் நீ கேட்க வேண்டும் என்ற அகங்காரத்தில் தன்னை நம்பி வந்த ஸ்திரீயை துன்படுத்துவது என்பது அதர்மமான ஒரு செயல், தர்மத்துக்கு வராது. அதேபோல் அந்த ஸ்திரீயாகப்பட்டவள், மனைவியாகப்பட்டவள், நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்வதும் அதர்மமான செயல். ஆக இருவருமே சந்தோஷமாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அந்த குடும்பமானது மிகவும் க்ஷேமமாக இருக்கும். இதே கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள், புருஷர்களாகப்பட்ட ஆண்கள் தனக்கு திருமணமாகியும் மற்ற ஸ்திரீகளுடன் தொடர்பு வைத்துக் கொள்வது என்பது அதர்ம செயல். அப்படி அந்த ஸ்திரீயுடன் தொடர்பு வைத்துக்கொண்டு தன்னுடைய மனைவியை கைவிடுவது என்பதும் அதர்ம செயல். அதேபோல் ஸ்திரீயாகப்பட்டவர்கள் மனைவி தன்னுடைய கணவர் அயல் நாட்டிலேயோ இல்லை வெளில எங்கேயோ வேலைக்கெல்லாம் போயிருக்கார், இவா வேறொரு ஆண்களுடன் தொடர்பு வைத்துக் கொண்டிருந்தாலும் அல்லது இவரை கைவிட்டு விட்டு அவருடன் சென்று விட்டாலும் அது அதர்மமான செயல். இந்த மாதிரி செய்கிறவாளுக்கு என்ன கிடைக்கும்னு வேத தர்மசாஸ்திரத்தை சொல்றதுக்கு தெரியுமா? இவா ஜனனம் எடுத்த மரணமானது நடைபெறும் பொழுது இவர்கள் என்னென்னலாம் செய்தார்களோ இவை அனைத்தையும் நரகத்தில் அனுபவிக்க வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் தம்பதிகளே, நரகத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே எந்த புருஷர்களாக இருந்தாலும் சரி, ஆணாகப்பட்டவர்கள் தயவு செய்து இனியாவது தங்களது மனைவியை மனம் கோணாமல் திட்டாமல் அவர்களை பாதுகாத்து அவர்களை மிக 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 பிரமாதமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது குடும்பமும் க்ஷேமமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும். அதேபோல் ஸ்திரீகளும் உங்களது கணவர் மீது மிகுந்த அன்பு வைத்து அவரை நீங்கள்தான் வழிநடத்தி செல்ல வேண்டும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. அந்த நல்வழியிலே அவரை நடத்தி கொண்டு நீங்களும் க்ஷேமமாக இருந்து சொர்க்கத்தை அடையுமாறு, தம்பதிகள் சொர்க்கத்தை அடையுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை மற்றொரு செய்தியுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.